உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னி ராசி சகோதர சகோதரிகளே, இந்த வருடம் நான்கு கோள்கள் பெயர்ச்சி ஆகிறது. கன்னி ராசிக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு கோள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி. ஆறு பன்னிரெண்டாம் இடத்தை அந்த டிரான்சிட் ஆகி ஆறாம் இடம் என்பது ராஜயோகமா ராகு கேது பெயர்ச்சி என்றால் உங்களுக்கு ராஜயோகம் தான். எப்படி அது? இந்த சனி ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கே சார், குருவனுடைய பார்வை இந்த ராகுக்கு படுகிறது, குரு பெயர்ச்சி பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறது, எல்லாத்தையும் கலந்து பார்ப்போம். சனி ஏழாம் இடத்தில் வருவது கம்யூனிகேஷன்ஸ், தொடர்புகளை மேம்படுத்துங்கள். வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. தொடர்புகளை நாம கவனியுங்கள், தொடர்புகளை மேம்படுத்துங்கள். பழைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இப்படியே ஒரு நாற்பது வீடியோ கிட்ட இருக்கும். அது கன்னி ராசிக்கு நீங்க என்ன லக்கணமோ அந்த லக்கணத்தையும் மென்ஷன் பண்ணி என்னுடைய இந்த number nine eight four double two zero eight six double five இதில் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உடனே அனுப்பி விட்ருவேன். அதில் பயனுள்ள தகவல்கள் ஒரு எண்பது வீடியோவில் ஒரு இருபது வீடியோவாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, ஏன்னா உங்களை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன், கன்னிராசினுடைய குணங்கள், குறைகள், நிறைகள், செயல்பாடுகள் எல்லாத்தையும். ஆக இப்போ இந்த கோச்சார ரீதியான பலன்களில் இந்த ராஜயோகம் எப்படி ஏற்படும்? அன்பார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க என்ன படிக்கலாம்? டென்த்து முடிச்சு ப்ளஸ் ஒன், அதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவத்தில் உங்கள் லக்னத்தை வைத்தும் உங்களுடைய ராசியை வைத்தும் என்ன படிக்கலாம்ங்கிறத நான் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக உங்களுக்கு நினைச்சது ஒன்று, கிடைச்சது வேற, படித்தது வேறன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரங்களில், ஏன்னா கன்னி ராசியில் நீங்கள் உத்தர நட்சத்திரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, உத்திரம் அப்படிங்கும்போது சூரியன், சந்திரன், சந்திரனுடைய திசை முடிஞ்சு செவ்வாயில் இருப்பீங்க ஸ்டூடெண்ட்ஸ். அஸ்தம், சந்திரன், செவ்வாய் முடிஞ்சு ராகுல இருப்பீங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். சித்திரை ராகுல இருப்பீங்க, அல்லது குரு ஸ்டார்ட் ஆகும். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இந்த காலகட்டங்களில் இந்த கம்யூனிகேஷன்ஸ் சனி ஏழாம் இடத்துல இருந்து சரியானபடி நீங்கள் தொடர்பு கொள்ளல அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரியான அந்த நீட்டோ அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி படிக்கலாங்கிறத கவுன்சிலிங் போடுறதோ அல்லது டிசைட் பண்ண முடியாத சூழ்நிலையோ வரலாம். ஆனால் இந்த ராகு கேதுக்கள் அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு ஆறு பன்னெண்டுல இருக்கிறது குருவினுடைய பார்வையினால் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலைகளை அடைவீர்கள். நான் நினைச்சேன் அந்த காலேஜ் எனக்கு கிடைச்சிருச்சு, நான் இது கிடைக்குமான்னு டவுட்டில் இருந்தேன், அந்த படிப்பை நான் தேர்ந்தெடுத்தேன், எனக்கு கரெக்டாக பிடிச்ச படிப்பாகவே கிடைச்சது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் அதிலிருந்து பாஸ் பண்ணவங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலைகள் நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகி ஒரு நல்ல இடத்துல உங்களுக்கு கேம்பஸில் செலெக்ஷன் ஆகி உங்களுக்கு எதிர்பாராத விதமாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆறு பன்னிரெண்டு எப்பொழுதுமே பாவ கிரகங்கள் தீய கிரகங்கள் இருப்பது மிக மிக நல்லது. ஆக குரு பத்திலிருந்து வேலையில் மாற்றத்தையும் வேலை கிடைப்பது கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படித்து முடிச்சுட்டு பட்டதாரிகள் பட்டதாரிகளுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், கோச்சார பலன்களில் டிகிரி ஹோல்டர் உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வெளிநாட்டுக்கோள். ஆறாம் இடம்ங்கிறது வேலை ஸ்தானம். ஆக ஓவர்சீஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு பத்தில் குரு வரும்பொழுது வேலையில் மாற்றத்தை ஏற்படும். ஒரு சிலர் வந்து குரு பயிற்சிக்கு முன்னாடியே ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வேலை எனக்கு மாறிடுச்சு, வேலை பயிற்சியெல்லாம் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு ரீசன் இதுதான், எது நடந்தாலும் நன்மைக்கே என்று எண்ண வேண்டுமே ஒழிய இதை பார்த்தீங்கன்னா அதை விட நல்ல நிறுவனமாக குரு பத்துல இருந்து அதை விட நல்ல நிறுவனமாக உங்களுக்கு கிடைச்சி இந்த ராகுகேது பயிற்சியினுடைய அடிப்படையில் வரக்கூடிய ஒன்றரை வருஷத்துல நல்ல சம்பளம் கிடைக்குமே. இன்னைக்கு பிரகாஷ் பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அவர் வர்றார். அந்த கன்னி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, ஒரே நிறுவனத்துல அவர் லக்கணம் கன்னின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் நான் ஒர்க் பண்ணேன், பட் அவருக்கு இப்போ மாற்றம் வருது. அவர் வந்து ஆக்சுவலி கன்னி லக்கணம் துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்கு ஒன்பதுல குரு வரும்பொழுது பதவி உயர்வு, பணியில் மாற்றம். இதே கன்னி ராசிக்காரர்கள் பத்தில் குரு, வேலையில் மாற்றங்கள், வேலையில் முன்னேற்றங்கள். இது நாள் வரைக்கும் கடந்த ஒன்றரை வருஷம் இந்த கேது அவங்க ராசிக்கூடயே சஞ்சாரம் பண்ணதுனால நிறைய ஒரு லாக்டவுன் ஆனது மாதிரி இருந்திருப்பீங்க. ஒரு மாதிரி சுமைகள் இழுத்து பிடித்தது மாதிரி. கேது வந்துட்டு உங்களுடைய தத்துவமே தத்துவார்த்தமாக சிந்திக்கக்கூடியது, எந்த முடிவும் எடுக்க விடாமல் இருக்கிறது, தைரியம் இல்லாமல் இருந்தது, ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்தது, உங்களை பற்றி நிறைய அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த காம்ப்ளெக்ஸ் உருவாக்கி இருந்தது. இதெல்லாம் கடந்த ஒன்றரை வருஷமா கேது சந்திரன் சேர்க்கை, சந்திரனோட கேது சேர்ந்திருந்தனாலே ஒரு விதமான அலர்ஜியை உருவாக்கும். இந்த ஒன்றரை வருஷம் அதுலேருந்து ரிலீஸ் ஆகி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகிறது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடம் என்பது கம்யூனிகேஷன்ஸ், சொந்த பந்தங்கள், உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், அந்த ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஆறாம் இடத்துக்கு வருவது மிகச்சிறந்த ராஜயோகம். இதுதான். அப்போ என்ன பண்ணுவீங்க, past one and half years நடந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி அந்த சொன்னது மாதிரி உண்மைதானா? நமக்கு தடுமாற்றம் இருந்ததா? ஸ்பிரிச்சுவல்ல ஈடுபாடு, வித்தியாசமான எண்ணங்கள், முத்தியான ஒரு முற்றிலும் மாறுபட்ட கோணங்களில் ஆய்வு செய்தல், அதெல்லாம் இருந்து ரிலீஸ் ஆகி இந்த குரு பார்வையுடன் இந்த ராகுவை பார்ப்பதால் மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பட்டதாரிகளாக இருக்கட்டும், கிடைத்த வேலைக்கு சென்று விடுவீர்கள். ஆக ஆல்ரெடி வேலைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், புதிய வேலைக்காக சில மாற்றங்களுக்காக காத்திருந்தவர்கள் குரு பத்தாம் இடத்திலிருந்து உங்களை மாற்றிவிடும். சார், இந்த மாற்றங்கள்லாம் வந்து ஏ ஏற்றமா, தடுமாற்றமா, முன்னேற்றமா? என்னை பொறுத்தவரை நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வரும் காலம் அந்த ஒன்றரை வருஷத்தையும் பயன்படுத்தி கொண்டு டேக் டைவர்சன், ஒரு மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் இங்கிருந்து இந்த கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு மாறுறேன், இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறேன், இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு மாறுறேன். ராகு கேது பயிற்சியில் ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய கோச்சார ரீதியாக பேசும். ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், நூறு சதவீதம்லாம் எடுத்துக்க முடியாது. டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்குள்ளார டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இந்த காத்திருப்பவர்களுக்கு இது சரியான ஒரு வழிகாட்டியாக அமையும். அதே மாதிரி குரு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடியவர்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துவிட்டு பிறகு தொடங்குவது நல்லது. ஆக ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், இந்த டயத்தில் வந்து நம்ம கொஞ்சம் வேற டேக் டைவர்சன் மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு நல்ல ராஜயோகம். அதே மாதிரி பங்கு சந்தைகளில் ஏற்கனவே வந்து விவரம் தெரியாமல் நிறைய பணத்தை லாஸ் பண்ணிட்டு கொஞ்சம் லேர்ன் பண்ணியிருக்கேன், படிச்சிருக்கேன், இப்போ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்ட், தொலைநோக்கு பார்வையுடன் மியூச்சுவல் ஈக்விட்டி ஷேர்ஸ் இந்த மாதிரி வாங்கலாமா? அதுக்கு உண்டான காலம் ராஜயோகமான காலம். ஆக இந்த ஸ்டூடெண்ட், டிகிரி ஹோல்டர் இவங்களுக்கு பார்த்தோம். அடுத்தது வேலை பார்க்குறவங்களுக்கு அடுத்த இலக்கை நோக்கி செல்லலாம்னு பார்த்தோம். ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேலையில் மாற்றம், அது முன்னேற்றமாகவும் சம்பள உயர்வு, பதவி உயர்வாகவும் அமையும் என்பதை பார்த்தோம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவர்கள், ஆல்ரெடி புதிய தொழில் பண்ணக்கூடியவர்கள் ஜாதகத்தை பாருங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதை வந்து டெவலப் பண்ணுறோம் அல்லது புதிய பிஸ்னஸ் இறங்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை பார்த்து விட்டு அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா, இப்போ ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நிறைய அடிபட்டிருப்பீங்க, பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகிருப்பீங்க. சரியான தொழிலை, புதிதான தொழிலை, இப்போ நம்ம பாலு வந்தார்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் கன்னி ராசி, நல்ல யோகமான, அவருடைய லக்கணத்துக்கு யோகமான திசை நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய லக்கணத்துக்கு அஞ்சு குடையவன் சனியும் சந்திரனும் லக்கணத்திலிருந்து அவருடைய ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, அவர் வந்து ரிஷப லக்கணம், ஐந்தாம் இடத்தில் சனி சந்திரன், பத்து குடையவன் சனி, சனியினுடைய தொழில் பழைய இரும்பு, லாரி, இந்த மாதிரி இரும்பு சார்ந்த தொழில்கள் நான் பண்ணலாமா ஐயான்னு கேட்கிறாரு. அதுதானே உங்களுக்கு கரெக்டு.
ஆக கோச்சாரங்கள் என்ன சொல்ல வர்றது? ஜனனகால ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய திசாபுத்திகளும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகளையும் ரெண்டையும் இணைச்சு பார்த்து இதை துவக்கும் காலம் சரியான காலம். புலி பதுங்குவது பாய்வதற்காக. அவர் ரெண்டு வருஷமா பதுக்கி வச்சிருந்து பாய்வதற்கு தயாராகி கிளம்பி போனார். ஆக அந்த கன்னி ராசி அந்த தொழிலதிபர்கள் ஏற்கனவே நம்மளால் ஒரு அலைன்மெண்ட் பண்ணி அதை செய்ய முடியாம தடுமாறினவங்க புதிய தொழில்கள் துவங்குவதற்குண்டான சரியான காலம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ராசிக்கு பத்தில் குரு, அதே மாதிரி சனி ஏழாம் இடத்தில், இப்போ ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டு. ஒன்றே ஒன்று ஜனனகால ஜாதகத்தை மட்டும் அனலைஸ் பண்ணி தற்சமயம் என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பார்த்துட்டு புதிய தொழில், புதிய வேலை, புதிய பரிணாம வளர்ச்சி, புதிய மாற்றங்கள், இது எல்லாத்துக்கும் உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி திருமணமோ குழந்தை பாக்கியமோ அதற்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த பத்துல குரு குருபலன் இல்லை நினைக்கக்கூடாது. ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னு குருபலம். பத்தில் இருந்தால் குருபலன் இல்லை என்று நினைக்காதீர்கள். வரக்கூடிய ஒன்றரை வருஷம் உங்களுக்கு ஒரு ராஜயோகமான ஒரு பார்வையில கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், தடுமாற்றங்கள் குறையும். ஏன்னா சந்திரனோட இருந்த கேது ரிலீஸ் ஆனாலே குழப்பங்கள் பாதிக்கு மேல வெளியாயிடும். ஆக தசாபுத்திகள் நன்கு நடந்தவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி இல்லாதவர்களுக்கு இப்போ பெரிய வரப்பிரசாதம். இந்த வரக்கூடிய ஒன்றை ஆண்டு கண்டிப்பாக ராஜயோகமாக மாறும். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.